ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கினிய சகோதரர்களே, நம்ம முன்னோர்கள் இந்த சமூகத்துடைய நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் கல்விக்காகவும் ஏழை எளிய மக்களுடைய அனாதைகளுக்காகவும் ஒதுக்கிய சொத்து அல்லாஹ்வுடைய பெயரால் வழங்கப்பட்ட வக்பு சொத்து. இந்த வக்பு சொத்து எந்த ஒரு தனி மனிதனுக்கும் உரிமையானது கிடையாது. ஏன்னா முஸ்லீம்களுடைய தனி மனிதனுக்கு உரிமையானது கிடையாது. இது ஏன்டா அல்லாஹ்வுடைய பெயரில் வக்பு செஞ்சிட்டா அதை வக்பு செஞ்சவரே உரிமை கொள்ள முடியாது, அதில் ஒரு துளி கூட பெறக்கூடாது அப்படிங்கிறது விதி. அப்படிப்பட்ட வக்பு சொத்தை சம்பந்தமே இல்லாத ஒரு கூட்டம், ஒரு கொள்ளைக்கார கூட்டம், நடந்தால் வரி, ஒரு பொருளை தயாரிக்க வரி, அதை விற்பனை செய்ய வரி, வாங்குறவனுக்கு வரி, அதை விற்கிறவனுக்கு வரி, வீட்டில் வச்சு பயன்படுத்துறதுக்கு வரி, நடந்தால் வரி, உட்கார வரி, எல்லாத்துக்கும் வரிங்கிற பேரில் நம்மளுடைய உழைப்புகளை எல்லாம் சுரண்டி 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 நம்மளை ஓட்டாண்டி ஆக்கி ஒட்டுமொத்த நாட்டுடைய வளத்தையும் இன்றைக்கு அதானியும் அம்பானியும் கையிலும் குறிப்பிட்ட சில பணக்கார முதலாளிகள் கையில் அடமானம் வைத்த அந்த கூட்டம் இன்றைக்கு கடைசிய ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதையா முஸ்லீம்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கக்கூடிய 800 ஆண்டுகள் இந்த இந்திய தேசத்தை கட்டமைத்து கட்டி காப்பாற்றி மிகப்பெரிய ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்கிய சுதந்திர போராளிகளின் சொத்தாக இருக்கக்கூடிய இந்த வக்பு சொத்தை கொள்ளையடிப்பதற்காக ஒரு கூட்டம் கொக்கரித்து ஒரு சட்டத்தை இயற்றி இந்த கோமாளி கூட்டம் நம்மை எல்லாம் ஒன்றுமே இல்லாத அனாதைகளாக ஆக்குவதற்கு கங்கணம் கட்டி திரிகிறார்கள். இந்த கனவு நிறைவேறுமா அப்படிங்கிறத நாம் நம்மளுடைய ஒற்றுமை மூலமாக மட்டும்தான் நிரூபிக்க முடியும். எப்படிப்பட்ட ஒற்றுமை? இது நம்முடைய சொத்து. எந்த அரசியல்வாதிகள் இதற்காக உணர்வுபூர்வமாக குரல் கொடுக்க முடியாது. எந்த அரசியல்வாதிகள் நமக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அரசியல்வாதியா இருந்தாலும் உணர்வுபூர்வமா அவங்க குரல் கொடுப்பாங்களான்னா கிடையாது. ஏண்டா அந்த வக்பு சொத்துகள்ல பெரும்பாலும் அரசியல்வாதிகள் அனுபவிக்கிறாங்க. அந்த வக்பு சொத்துல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லாத பிற மக்கள் தான் பயன்பெறாங்க. மிகப்பெரிய மாநகராட்சிகள்ல நகராட்சிகள்ல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இருக்கிறது. பொதுவாக நீங்க மண்ணடியை எடுத்துக்கிட்டாலும் சென்னை தலைநகரை எடுத்துக்கிட்டாலும் 80% மேல் அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்கள் யாருடைய சொத்து? அது மதராசா பட்டினம் தான். மதராசா பட்டினம், மதரசாக்கள் நிறைந்த ஒரு மாநகரம். அந்த மாநகரத்தை முஸ்லீம்கள் ஆண்டாங்கிற அடையாளமே என்னென்னா அந்த வக்பு சொத்து தான். அந்த வக்ஃபு சொத்தை இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய 80% மேற்பட்ட மக்கள் யாருண்டா? முஸ்லீம் இல்லாத மக்கள்.
அவர்களை நாம் ஒன்றும் செய்யவில்லை, அவர்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறோம், அவர்களும் அனுபவிக்கிறார்கள். வக்பு காலேஜில் யார் படிக்கிறா? 80% மேல படிக்கக்கூடிய மக்கள் முஸ்லீம் அல்லாத மக்கள் தான் படிக்கிறாங்க. நம்மளுடைய உணர்வு அப்படி. நம்ம எல்லோரையும் சகோதரர்களாக, நேசர்களாக, நண்பர்களாக, தொப்புள் கொடி உறவுகளாக நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒரு பாசிச கூட்டம் இந்த தமிழகத்தை நசுக்க நினைக்கக்கூடிய ஒரு பயங்கரவாத சங்கி கூட்டம் இன்றைக்கு நம்மளுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்க ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள் என்றால் அந்த சட்டத்தை உடைத்து தவிடுபடியாக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் நம்மிடம் கொடுத்திருக்கிறான். அந்த ஆற்றல் எதனில் வெளிப்படும்? நம்மளுடைய ஒற்றுமை மூலமாக. நம்மளுடைய எத்தனை அமைப்புகளா இருக்கட்டும், எத்தனை ஜமாத்தா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களிலே ஒன்றுபட்டு கருத்து வேறுபாடுகளை தூக்கி எறிந்து ஒற்றுமையா நின்றா மட்டும்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். எனவே சகோதரர்களை, இந்த கோஷம் போடுவதற்கு வந்திருக்கக்கூடிய ஆங்காங்கே இருந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய சகோதரர்கள், இது உணர்வுபூர்வமான விஷயம் என்பதை மனதில் கொண்டு அனைத்து ஜமாத்தார்களும் அமைப்பினர்களும் ஒன்று சேர்ந்து எழுந்து நின்று கைகளை உயர்த்தி நாம் நம்மளுடைய உணர்வு பூர்வமான பதிவை அரசிற்கு தெரிவிக்க வேண்டும். எனவே அனைவரும் எழுந்து நில்லுங்கள். எழுந்து நின்று கைகளை உயர்த்தி கோஷங்களை போடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டித்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்பு சொத்தை அபகரிக்காதே,
வக்பு சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
அழிவு நிச்சயம் மறக்காதே,
அழிவு நிச்சயம் மறக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
அழிவு நிச்சயம் மறக்காதே,
அழிவு நிச்சயம் மறக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே,
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை.
அரசியல் அமைப்பு சட்டத்தை.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை.
அரசியல் அமைப்பு சட்டத்தை.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எந்த அடக்குமுறைக்கும் அஞ்ச மாட்டோம்.
எந்த அடக்குமுறைக்கும் அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எந்த அடக்குமுறைக்கும் அஞ்ச மாட்டோம்.
எந்த அடக்குமுறைக்கும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
மத்திய அரசே, மோடி அரசே.
மத்திய அரசே, மோடி அரசே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
மத்திய